ஹலோ கைஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்? நேற்று நடந்த PBKS-க்கு நம்ம டெல்லி அந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா 206ன்ற டார்கெட் PBKS நம்ம கொடுத்தாங்க டிசிக்கு. அந்த டார்கெட் வந்து 19.3வது பாலே மேட்ச்சை ஃபினிஷ் பண்ணிட்டாங்க. அது முக்கிய காரணம் பார்த்தீங்கன்னா சமரிஸ் பயங்கரமான இன்னிங்ஸ் ஆனார். நம்ம PBKS match நீங்கள் பார்த்தீங்கன்னா பிரியான்ஷ் ஆர்யா ஒரு சொற்ப ரன்ல அவுட் ஆயிருந்தார். பிருத்வி சிங் 28 ரன் அடிச்சார். அப்புறம் ஜோஸ் இங்கிலீஷ் 32, அப்புறம் ஸ்ரேயஸ் ஒரு 53 ரன் அடிச்சார். அப்புறம் வந்து வதேர் ஒரு 16. அதுக்கப்புறம் யாருமே பெரிய மாதிரி இன்னிங்ஸ் ஆடல. அப்புறம் ஸ்டாயினிஸ் வந்து ஒரு 44 ரன் அடிச்சார் கைஸ் 16 பால்ல. அவர் அடித்த இன்னிங்ஸ்னால தான் அந்த 206ன்ற டார்கெட்டை தொட்டாங்க. இல்லை கம்பல்சரியாக வந்து 230 240 போகிற மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் லாஸ்ட்டில் வந்து விக்கெட் வந்து சூப்பராக போடும் முஸ்தபிசுர் டக்கு டக்குன்னு விக்கெட் எடுத்தனால ஸ்கோரை வந்து கம்மியாக்கிட்டாங்களே சொல்லலாம். சூப்பராக நல்ல ஓவர் போட்டாங்க. அதுக்கப்புறம் எல்லாருமே டக்கு டக்குன்னு குல்தீப் யாதவ் செஞ்சு சூப்பராக டக்குன்னு ஒரே ஒரு 2 விக்கெட் நிறைய கேட்ச் விட்டாங்க டெல்லி வந்து. அந்த இடத்துல தான் இன்னும் ஸ்கோர் குறைச்சிட்டு இருப்பாங்க. எனக்கு தெரிஞ்ச கேட்சு 4-5 கேட்ச் வந்து எல்லாருமே விட்டுட்டாங்க. கைக்கு வந்த கேட்சை விட்டுட்டு ஒரு சிக்ஸ் போனது வந்து சிக்ஸ் இல்லை ஒரு சிங்கிள் கொடுத்துட்டாங்க. ஆனால் சிக்ஸ் வந்து பிளேயரே சொன்னார் சிக்ஸ் தான். ஆனால் அந்த இடத்துல ஒரு என்ன அம்பையர் மிஸ்டேக் ஆயிடுச்சு. அந்த மாதிரி பல வந்து டிசிக்கு சாதனையாக போச்சு. அதனால் கம்பல்சரியாக வந்து 230 போனது டிசி பவுலிங் நல்லா பண்ணாங்க. ஆனால் கேட்ச் வந்து நிறைய விட்டுட்டாங்க. அந்த இடத்துல வந்து டிசி வந்து ரொம்ப தப்பு. இப்போ நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா பிபிகேஸ்க்கும் நம்ம டிசிக்கும் பேட்டிங் லைன் எப்படின்னா பிரச்சனை பார்த்தீங்கன்னா நம்ம டிசியில் வந்து எல்லாருமே பயங்கரமான இன்னிங்ஸ் ஆடினாங்க. பிபிகேஸில் வந்து அங்கங்கே ஒரு 2-3 பேர் ஆடினாலே தவிர இங்கே வந்து நம்ம கேஎல் ராகுல் எடுத்து பார்த்தீங்கன்னா 35 ரன் அடிச்சு பயங்கரமான இன்னிங்ஸ் ஆடினார். ஃபாஃப் 23 ரன் அடிச்சார். கருண் நாயர் ஒரு 42 மிடில் வந்து பயங்கரமான இம்பாக்டை கிரியேட் பண்ணார். அக்ஷர் பட்டேல் வந்து 22 ரன் அடிச்சார். சமரிசி மேட்சை ஃபினிஷ் பண்ணி மாசை காமிச்சாருன்னு சொல்லாங்க. ஏன் அப்படி சொல்கிறேன்னா ஒரு லாஸ்ட் வரையும் ஒரு சின்ன பையன் வந்து பயங்கரமான இன்னிங்ஸ் ஆடி ஒரு மேட்சை ஃபினிஷ் பண்ணி கொடுத்தாரு நம்ம டெல்லிக்காக. பயங்கரமான அந்த சிக்ஸ் அடிச்சு பயங்கரமாக பண்ணார் அந்த இடத்துல நம்ம சொல்லுவேன். அப்புறம் வந்து ஷம்ஸ் ஒரு 18 ரன் அடிச்சார். அதான் இவ்வளவு 4 விக்கெட்லேயே நம்ம ஜெயிச்சிட்டான் நம்ம டிசி வந்து. ஆனால் பயங்கரமாக பண்ணாங்க. லாஸ்ட் வரைக்கும் மேட்ச் எடுத்து போனான்ட்டு சீக்கிரமாக முடிச்சிட்டாரு நம்ம சமீர். எனக்கு தெரிஞ்சு அவரால் தான் டீமே ஜெயிச்சிச்சு நான் சொல்லுவேன். ஏன்னா அந்த மாதிரி வச்சு வந்துட்டு போட்டு வந்து ஸ்பின்னரியாக இருந்தாலும் பாஸ்போர்ட் இருந்தால் வச்சு வெளுத்து வாங்கிட்டாருன்னு சொல்லலாம் சமரிசி. அதனாலே அவங்களுக்கு பெரிய வினா. உண்மையிலே பஞ்சாப் வந்து இந்த மேட்ச் வந்து ஜெயிச்சிருந்தாங்கன்னா பயங்கரமாக குவாலிஃபை ஆகி போயிருப்பான்னு நினச்சேன். லாஸ்ட்டில் வந்து தோத்துறாங்க. இருந்தாலும் பரவாயில்ல, சமரிசிக்கு வந்து ஒரு ஹேட்ஸ் ஆஃப் கொடுத்தே ஆகணும். ஏன்னா அந்த மாதிரி ஒரு இம்பாக்ட் சின்ன பையன் வந்து கிரியேட் பண்ணும்போது நான் சிஎஸ்கே வந்து அந்த அளவுக்கு நிறைய பேர் சொல்கிறாங்க வாய்ப்பு கொடுக்கல அப்படின்னா அவர் ஃபினிஷிங் ரோலில் ட்ரை பண்ணாங்க. அந்த இடத்துல தான் சிஎஸ்கே தப்பான மிடில் ரோலில் இறக்கி விட்டுருக்கலாம். அவர் வந்து பயங்கரமாக இங்கே இம்பாக்ட் கிரியேட் பண்ணியிருப்பார் ஒரு ஸ்பின்னர் அடிச்சதுனால. அந்த இடத்துல வந்து சிஎஸ்கே தப்பான ஊற்றலாம். ஆனால் வாய்ப்பு கொடுக்கலன்னு சொல்லக்கூடாது, வாய்ப்பு கொடுத்தாங்க, அவர் பயன்படுத்திக்கலன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா ஒரு ஃபஸ்ட் மேட்ச் ஒரு நல்ல வாய்ப்பு கிரியேட் பண்ணார். அதுக்கு அடுத்த மேட்ச் வந்து வாய்ப்பு கொடுத்து அந்த அளவுக்கு பேட்டிங் அவர் கிடைக்கல. ஆனால் அது கிடைச்ச சான்ஸை அவரும் நிரூபிக்கல. அந்த இடத்துல தான் சமரிசி இந்த டீமில் வந்து ஒரு பாரு மிடில் ஒரு வாய்ப்பு தராங்க, நல்லா ப்ரூவ் பண்ணுறாருன்னே சொல்லலாம். அப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா PBKS வந்து ஃபஸ்ட் பிளேஸ் போகிறதுக்கு வந்து மண்ணை தூக்கி விட்டாங்கன்னு சொல்லலாம் நம்ம டிசி. ஏன்னா இப்போ ஃபஸ்ட் பிளேஸ் போயிருப்பாங்க, ஜெயிச்சிருந்தாங்க கம்பல்சரி 17 பாயிண்டில் இருக்கிற 19 பாயிண்டில் போயிருப்பாங்க. இப்போ எல்லாருக்கும் ஒரு ஒரு மேட்ச் தான் இருக்குது. நீ ஜிடிக்காக இருக்கட்டும், ஆர்சிபி இருக்கட்டும், நம்ம இப்போ இவங்களுக்கு இருக்கட்டும், ஒரு ஒரு மேட்ச் தான். ஒரு ஒரு மேட்ச் ஜெயிச்சா மட்டும் தான் ஃபஸ்ட் பிளேஸ் செகண்ட் பிளேஸ் போட முடியும், போட்டி போட முடியுமே தவிர இல்லை ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுவாங்க எல்லா டீமுமே. இப்போ 3 டீமுக்குமே வந்து ஃபஸ்ட் பிளேஸ் வந்து யாரும் பார்த்தா கம்பல்சரி பார்த்தீங்கன்னா ஜிடி வந்து 18 பாயிண்டில் இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு மேட்ச் இன்றைக்கி சிஎஸ்கே கூட இருக்குது. அதனால கம்பல்சரி அவங்க ஜெயிச்சாங்கன்னா தோத்தா இருந்தாலும் 18 பாயிண்டில் நிற்பாங்க. அது ஜெயிச்சிட்டாங்கன்னா 20 பாயிண்ட் போய் ஃபஸ்ட் பிளேஸ் கம்பல்சரி பிடிச்சிருவாங்க. அடுத்து பார்த்தா மும்பை கூட ஒரு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா மும்பை வந்து ரன் ரேட் ஓரளவுக்கு வச்சுக்கிறாங்க. அந்த லாஸ்ட் மேட்ச் அவங்களுக்கு ஒரு மேட்ச் இருக்குது. அந்த மேட்ச் மும்பை வந்து ஜெயிச்சிட்டாங்கன்னா அவங்களுக்கு 18 பாயிண்டில் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இப்போ பஞ்சாபாக இருக்கட்டும் ஆர்சிபி ரெண்டு பேரும் 17 பாயிண்டில் இருக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேருமே ரெண்டு மேட்சும் தோத்துட்டாங்கன்னா அதே இடத்துல தான் இருப்பாங்க. நம்ம மும்பை வந்து அந்த மேட்ச் ஜெயிச்சிட்டாங்கன்னா அப்படியே 18 பாயிண்ட் டாப் 2 போய் முடியுது. செம்ம வாய்ப்பு இருக்குது மும்பைக்கு. பார்ப்போம், அந்த நாலு டீமே அந்த ஒரு ஸ்லாட் வந்து ரொம்ப செம்மையாக போட்டி போகிறாங்க. ஏன்னா இவங்க வந்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சு ஜிடின்றது. மூணு ஸ்லாட்டுக்கு மூணு டீம் வந்து ஒரு ஸ்லாட்டுக்கு வந்து போட்டி போகிறாங்க டாப் 2 முடிக்கணுன்ட்டு. பார்ப்போம். எனக்கு தெரிஞ்சு எந்த டீம் போகும் பார்த்தீங்கன்னா பஞ்சாப் போகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ஆனால் பார்த்தா பஞ்சாபுக்கு வந்து மும்பை கூட மேட்சாக இருக்குது. அதனால் வந்து வாய்ப்பு வந்து பார்ப்போம் எப்படி என்ன பண்ண போகிறான்னு தெரியல. அப்படி போனால் செம்மையாக பார்த்தீங்கன்னா மும்பை எல்லாம் டாப் 2 போயிட்டோன்னா கம்பல்சரி கப்பை தூக்கிடுவாங்க அடிச்சு சொல்லலாங்க. பார்ப்போங்க. நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம கமெண்ட்.